Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த நாலு பொருள் இருந்தால் போதும், பஞ்சு போல் தோணும் போதெல்லாம் உடனே செய்யலாம். ஒரு சூப்பரான டேஸ்டியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் பத்து ரூபா ஓரியோ க்ரீம் பிஸ்கட் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த க்ரீம் பிஸ்கட்டில் வேணாலும் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ பத்து ரூபா க்ரீம் பிஸ்கட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து க்ரீம் பிஸ்கட் வந்து இருக்குது. இதை இப்போ நான் குட்டி குட்டியாக வந்து உடச்சி போட்டுக்கிறேன். க்ரீமோடையே வந்து உடச்சி போட்டுக்கோங்க, க்ரீம் தனியாலாம் எடுக்க தேவையில்லை. இப்போ எல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டு ஒரு ஜாரில் எடுத்து ஃபுல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஜாரில் வந்து சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பத்து ரூபா க்ரீம் பிஸ்கட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் நூறு மில்லி அளவு பால் வந்து சேர்க்குறேன். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவுலில் ஒரு கப் அளவு மைதா சேர்த்துக்கோங்க. நீங்கள் கோதுமையிலையும் பண்ணலாம். இங்கே தாய்லாந்தில் சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நான் மைதா வாங்குறக்காய் போனேன். கேக் ஃப்ளோர்னே அப்படி செப்பரேட்டாக கேக் செய்கிறதுக்காகவே வச்சுருந்தாங்க. சரி ஓகே, அதில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து ஒரு கப் அளவு நான் சேர்த்துட்டு இப்போ அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, சர்க்கரை, பிஸ்கட்டு, பால் மூணையும் சேர்த்து அடித்து வச்சுருக்கதை நல்லா ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு ஒரே பக்கமாகவே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்பமாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்ல ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு இந்த பேட்டர் வந்து வரணும். பாருங்கள், இது போல் வந்ததும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரம் வந்து வச்சுக்கோங்க. அது உள்ளக்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு இது வந்து ஹீட் ஆகட்டும், தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பேட்டரை வந்து எதில் ஊற்றி வைக்க போகிறோமோ அந்த ட்ரேயை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் நெய் இல்லை பட்டர் சேர்த்துட்டு உள்ளே ஃபுல்லாக நல்லா மிக் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் மாவு எடுத்து மைதா இல்லை கோதுமை மாவு எந்த மாவாக இருந்தாலும் சரி உள்ளே சேர்த்துட்டு ஓரங்களில் ஃபுல்லாக டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் ட்ரேயை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட்டு கூட போட்டுக்கலாம். பார்த்திங்களா, ட்ரே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸை வந்து உள்ளே சேர்த்துருங்க.
இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் விழுகணும். இதான் வந்து கேக் பேட்டருக்கான கரெக்டான பதம். இப்போ நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ்லாம் போயிட்டு நல்லா வந்து நம்மளுக்கு கேக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல். இப்போ உள்ள ட்ரேயை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு கடாயும் மூடி போட்டு மூடிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூத் பிக்கை வச்சு குத்தி பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வரணும். பாருங்கள், நம்ம ஒட்டாமல் வருது பாருங்கள். நல்லா வந்து கேக் வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ கடாயிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. பார்த்திங்களா, நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி இருக்குது. சாஃப்டாக நம்மளுக்கு வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ ஓரங்களில் லைட்டாக எடுத்து விட்டுருங்க, அதுவே வந்து வெளியே வந்துடும். இப்போ கிண்ணத்தை வந்து இப்படி கவுத்திடுங்க. கிண்ணத்தை வந்து கவுத்திட்டு லைட்டாக டேப் பண்ணிட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள், சூப்பராக கிண்ணத்தில் கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. அழகாக வந்து நம்மளுக்கு கேக் வந்து வெந்து வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி ஒரே ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து முட்டை, oil, butter, vanilla essence, baking powder, baking soda இந்த மாதிரி எந்த பொருட்களுமே சேர்க்காம நாலே பொருள் வச்சு குயிக்காக செய்யக்கூடிய கேக் ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் நிறையா ஈஸியாக செய்யக்கூடிய கேக் ரெசிபியோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.